இப்படி கிரா தம்பி ஓன நல்லா கிர. வாஷிங் மெஷின் வா லிஃப்ட்ல போலாம். லிஃப்ட்ல இப்படி போல்டான நிலைலயே இப்படி கோல்ட் மாதிரி உன்னை கட்டி வெச்சிருக்காங்களே. ஓ மம்சத்துக்கு கேன தல வணங்கறம்மா. அதெல்லாம் இருக்கட்டும் மாமா. சாரி வைன் குடுத்துருக்கங்க. இந்த கடல்ல என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க? இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்ட் தான் அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துறேன் அப்புறம் நீ வேணுங்கிறத கை நிட்டு அவ்வளவு எல்லி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டா இருப்பா அப்புறம் இங்க நிக்க கூடாது காலம் கட்டி கிடக்கு லிப்டுக்குள்ள போய் நில்லு இந்த வந்துறேன் இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான் நான் முன்னால சச்சோ நம்ம பொருள் ஒரு லேடிஸ் முந்திருச்சே நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல போய் விட்டுட்டு நம்ம தனியா போவோம் தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடு தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா என்னடா இது யாரு இந்த மாதிரி வேற எதுவும் பிரம்மையா மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு இவங்க தானா ஆள பார்த்தா பேமிலிமா இருக்காங்க இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மறுபடியும் கூப்பிட்றாங்களே சிரிக்குது அடாடாதாடா மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா ரூம்பே போட வரம் போல்ருக்கே மாட சாமி என்ன நீ மலை பட்டியாவே உன்னை குளக்கட்டேன்னு நினச்சிருவாடா வழியே க வந்த வாழைப்பழத்தை தோலோடு நசிக்கினு விழுங்கு இன்னைக்கு சாம்பியல் பார்க்காத ஃபுல் பச்சசே பண்ணிடுது நான் இன்னும் பிள்ளையார்களே எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம் ஐயோ கூப்பிட்டுட்டே இருக்காளே எக் சுட்சுமி வரவா வாங்க வர சொல்லிட்டா வர சொல்லிட்டா முதல்ல கிளம்ப முடியும் ரோதினி

என்னடா போலீஸ் பண்ண முடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க அடைச்சு வைக்கலடா உன்ன புடிக்கி வந்திருக்கோம் புடிக்கி வந்திருக்கீங்களா ஆமா நாங்க இங்க திரும்ப வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் எங்களுக்கு மட்டும் இல்லடா ஊருக்கே தெரியும் சுத்தி பாரா சொக்கி சுத்தி பாக்கவா ஹே டேய் சைல வரடா சைல எந்த சைல வால்தீரோ எங்கள் ஆறு அண்ணன் திருடர் குலத்திலகம் அவர்களது நூறாவது திருட்டு விழா வெற்றி பெறவும் மேலும் பல வீடுகளில் திருடி ஆயிரமாவது திருட்டு விழாவை இப்படிக்கு அண்ணனின் விழுதுகள் இடம் எட்டு சிவன் கோயில் தெருவு நாள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி பத்து நேரம் இரவு பன்னெண்டு மணி

அல்லையாக் கேட்டுப் பேல்லா! உங்க அக்கப் புருந்து நாலும் நான் அல்லையாக்